நம்ம இந்தியா இஸ்ரேலுக்கு எதிராக ஐநா சபையில வாக்களிச்சது உங்களுக்கு தெரியுமா? ஏன் இந்த திடீர் மாற்றம்? மத்திய கிழக்கோட மொத்த அரசியல் வரைபடமே இதால மாறப்போகுது. அடுத்த 60 வினாடியில முழு உண்மையும் சொல்றேன், கவனமா கேளுங்க. இப்போ இஸ்ரேல் அரபு நாடுகள் பிரச்சனை பழைய கதை கிடையாது. 1967ல நடந்த அந்த 6 நாள் போர் ஞாபகம் இருக்கா? அந்த போர்ல தான் இஸ்ரேல் சிரியாவோட முக்கியமான இடமான கோலன் ஹைட்ஸ் பகுதியை கைப்பற்றியது. ஆனா அதுக்கு பிறகு வந்த அத்தனை வருஷமும் அது ஒரு சட்டவிரோத ஆக்கிரமிப்புன்னு தான் உலகம் பேசிட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்டா எகிப்து ஒரு புது தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க, கோலன் ஹைட்ஸை விட்டு இஸ்ரேல் வெளியேறணும்னு. இந்த வாக்கெடுப்புல தான் நம்ம ஊரு, அதாவது இந்தியா, இஸ்ரேலுக்கு எதிரா வாக்களிச்சிருக்கு. மொத்தம் 123 நாடுகள் ஆதரவு. இது உலக அரங்கில் ஒரு பெரிய திருப்பம். நமக்கு நல்லா தெரியும், இஸ்ரேலும் இந்தியாவும் ஒரு பக்கம் பலமா நட்புல இருக்காங்க. நிறைய வியாபாரம், ராணுவ உதவின்னு நெருக்கம் இருக்கு. ஆனா இந்த முக்கியமான யுஎன் தீர்மானத்துல இந்தியா இஸ்ரேல ஆதரிக்கல. கோலன் ஹைட்ஸ் சிரியாவுக்கு தான் சொந்தம். இதுதான் இந்தியாவோட நிலைப்பாடு. இதத்தான் ஐநாவின் பெரும்பான்மையான நாடுகளும் சொல்லியிருக்கு. ஆனா இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா உட்பட வெறும் 7 நாடுகள் தான் இதை எதிர்த்து வாக்களிச்சிருக்கு. இது தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா இந்த மத்திய கிழக்கு அமைதி தான் உலக பொருளாதாரம், பெட்ரோல் விலை எல்லாத்தையும் தீர்மானிக்கும். இந்தியா மத்திய கிழக்கு நாடுகளோடான தன்னோட உறவை பலப்படுத்த இந்த முடிவை எடுத்திருக்கலாம்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த தீர்மானம் இஸ்ரேலுக்கு கொடுத்த ஒரு பெரிய அழுத்தம். இனி கோலன் ஹைட்ஸ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். இந்தியா இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிச்சது சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு மறக்காம ஷேர் பண்ணுங்க.